Welcome to Mettur Agaram TNPSC பயிற்சி மையம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஹிஸ்ட்ரியில் ஐரோப்பியர் வருகை, ஓகேங்களா? ஐரோப்பியர் வருகை பற்றி தான் இன்றைக்கி நம்ம முழுமையாக வீடியோ பார்க்க போகிறோம், ஓகேங்களா? மிஸ் பண்ணாத கடைசி பாருங்கள், ஓகேங்களா? ஐரோப்பாவிலிருந்து யார் இந்தியாவுக்கு வந்தாங்க, அவங்க எப்படிலாம் ஆட்சியை பிடிச்சாங்க, ஆட்சியை பிடித்த பிறகு நாம் அவங்களுக்கு எப்படி அடிமையானோம், அதுக்கப்புறம் அவங்க கிட்டால இருந்து நம்ம போராடி எப்படி சுதந்திரம் வாங்கினோம் அப்படிங்கிறதான் இந்த வீடியோ. ஐரோப்பியர் வருகை வீடியோ முழுமையாக பாருங்கள், கடைசி வரைக்கும் மிஸ் பண்ணாத பாருங்கள். கண்டிப்பாக இதில் இருந்து நமக்கு நிறையா கொஸ்டின் வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. வாங்க வீடியோவுக்கு போகலாம். பாருங்கள், ஐரோப்பியர்கள், ஓகேங்களா? ஐரோப்பியிலிருந்து முதல் முதல்ல வந்தவர்கள் யாருன்னா போர்ச்சுகீசியர்கள். முதல் முதல்ல வந்தவர்கள் போர்ச்சுகீசியர்கள். ரெண்டாவது டச்சுக்காரர்கள், மூணாவது டேனியர்கள், நாலாவது ஆங்கிலேயர், அஞ்சாவது பிரெஞ்சுக்காரர்கள். அப்போ போர்ச்சுகீசியர்கள், டச்சுக்காரர்கள், டேனியர்கள், ஆங்கிலேயர்கள், பிரெஞ்சுக்காரர்கள், ஓகேங்களா? இந்த கொஸ்டினை நிறையா டைம் வரிசைப்படுத்துன்னு கேட்டிருக்கிறாங்க. ஃபஸ்ட்டு போர்ச்சுகீசியர்கள், ரெண்டாவது டச்சுக்காரர்கள், மூணாவது டேனியர்கள், நாலாவது ஆங்கிலேயர், அஞ்சாவது பிரெஞ்சுக்காரர்கள். இந்த அடிப்படையில் தான் ஐரோப்பா கண்டத்திலிருந்து இந்தியாவுக்கு வந்தவர்கள். பாருங்க, இதில் ஒவ்வொருத்தராக பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா போர்ச்சுகீசியர்கள், ஓகேங்களா? ஃபஸ்ட்டு போர்ச்சுகீசியர்கள் பாருங்கள். ஒன்று, கிபி 1453இல், கிபி 1453இல், கிபி 1453இல் துருக்கியர்கள் கான்ஸ்டாண்டின் நோபில், துருக்கியர்கள் கான்ஸ்டாண்டின் நோபில் பகுதியை கைப்பற்றினார்கள். இதனால் ஐரோப்பியாவில் வணிகத்தளம் தடை செய்யப்பட்டது, ஓகேங்களா? அது பார்த்தீங்கன்னா முக்கியமாக தரை வழி பாதை தடை செய்யப்பட்டது. முக்கியமாக தரை வழி பாதை, ஓகேங்களா, தடை செய்யப்பட்டது. தடை செய்யப்பட்டது எந்த ஆண்டுனா 1453, 1453 துருக்கியல் கான்ஸ்டன்டின் நோபலை பகுதியை கைப்பற்றியதுனால ஐரோப்பிய வணிகம் தடை செய்யப்பட்டது. அதாவது தரைவழி போக்குவரத்து தடை செய்யப்பட்டது. இந்த கான்ஸ்டன்டின் நோபில், ஓகேங்களா, கான்ஸ்டன்டின் நோபில் அப்படிங்கிறது தான், ஓகேங்களா, பிடிச்சிருக்கிறாங்க. தற்போது இதுக்கு பெயர் என்னன்னா இஸ்தான்புல். தற்போது கான்ஸ்டன்டின் நோபலுக்கு இப்போது இஸ்தான்புல்னு சொல்லுவாங்க. அடுத்து பாருங்க, ரெண்டு, இந்தியாவின் செல்வத்தை பற்றி குறிப்புகள் எழுதிய வெனிஸ் நகர பயணி. இந்தியாவின் செல்வத்தை பற்றி குறிப்புகள் எழுதிய வெனிஸ் நகர பயணி மார்கோ போலோ, ஓகேங்களா?
இவருடைய குறிப்புகள் பார்த்து தான் ஐரோப்பா கண்டத்திலிருந்து இந்தியாவிற்கு நிறையா பேர் வந்தாங்க. அப்போ யாருடைய குறிப்புகளை அறிந்து இந்தியாவிற்கு ஐரோப்பாவிலிருந்து வந்தாங்கன்னு கேட்டாங்கன்னா மார்க்கோ போலோவனுடைய குறிப்புகளை படித்து தான் ஐரோப்பா கண்டத்திலிருந்து இந்தியாவிற்கு வருகை புரிந்தன. இந்தியாவிற்கு முதன் முதலில் ஐரோப்பியர் தான் வருகை புரிந்தார்கள். முதன் முதல்ல இந்தியாவிற்கு ஐரோப்பியர்கள் தான் குடிபுகுந்தார்கள். ஐரோப்பிய வணிகர்களால் தங்க கிழக்கு நாடுகள் என அழைக்கப்பட்டவை. அப்போ ஐரோப்பிய வணிகர்கள், ஓகேங்களா, தங்க கிழக்கு நாடுகள், தங்க கிழக்கு நாடுகள் என அழைக்கப்படுவது இந்தியா, சீனா. இந்தியா, சீனா. அப்போ இந்த ரெண்டு நாட்டை தான் தங்க கிழக்கு நாடுகள் என்று அழைத்தார்கள். யாரு? ஐரோப்பிய வணிகர்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா போர்ச்சுகீசியர்களுடைய முக்கிய நபர்கள். போர்ச்சுகீசியனுடைய முக்கிய நபர்கள் ஃபஸ்ட்டு பார்த்தலோமியா டயஸ். பார்த்தலோமியா டயஸ். ரெண்டாவது வாசகடோமா. மூணாவது பிரான்சிஸ் டி அல்மைடா. நாலாவது அல்போன்சா டி அல்புகர்க். இந்தியாவிற்கு புதிய வழி கண்டுபிடிப்புகளை மாலுமிகளை ஊக்குவித்த நாடுகள். ஓகேங்களா? இந்தியாவிற்கு புதிய கடல் வழி கண்டுபிடிப்புகளை மாலுமிகள் ஊக்குவித்த நாடுகள் ஒன்று போர்ச்சுகீசியர்கள், ரெண்டு ஸ்பெயின் நாடு, ரெண்டு ஸ்பெயின் நாடு. அப்போ ரெண்டு நாடு தான் கடல் வழி போக்குவரத்தை ஊக்குவிச்சாங்க. இந்தியாவின் முதலில் வந்து கடைசியாக சென்றதும் போர்ச்சுகீசியர்கள் தான். அப்போ இந்தியாவிற்கு முதலில் வந்ததும் கடைசியாக சென்றதும் போர்ச்சுகீசியர்கள் தான். அப்போ முதலில் வந்தவர்களும் கடைசியில் போனதும் போர்ச்சுகீசியர்கள் தான். புதிய கடல்வழி கண்டுபிடிப்பு பயிற்சி அளித்தவர் மாலுமி ஹென்றி. இவர் தான் புதிய கடல்வழி கண்டுபிடிப்புக்கான பயிற்சி அளித்தார். அதுக்கப்புறம் பார்த்தலோமியா டயர்ஸ் 1487ஆம் ஆண்டு ஆப்பிரிக்காவின் தென்மோடி முனை வரை அடைந்தார். தென்கோடி முனை வரை அடைந்தார். இது நன்னம்பிக்கை முனை என அழைக்கப்பட்டது. இது நன்னம்பிக்கை முனை என அழைக்கப்பட்டது. அடுத்து பாருங்க, ஒன்பதாவது கொஸ்டின். 1498ஆம் ஆண்டு மே 27 வாசகடோமா கள்ளிக்கோட்டையை அடைந்தார். அவரை வரவேற்ற மன்னன், கள்ளிக்கோட்டையில் வரவேற்ற மன்னன் யாருன்னா சாமூரின். 1501ஆம் ஆண்டு இரண்டாவது முறையாக வாசகடோமா இந்தியாவிற்கு வந்தடைந்தார். எந்த இடம்னா ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கள்ளிக்கோட்டைக்கு வராரு. ரெண்டாவது டைமு கண்ணனூர், ரெண்டாவது டைமு கண்ணனூர். இதர பகுதிகள் கொச்சி, கள்ளிக்கோட்டை. பிரான்சிஸ் டி அல்மொய்டா இந்திய போர்ச்சுகீசிய பகுதிகளின் முதல் ஆளுநர். அப்போ பிரான்சிஸ் டி அல்மொய்டா இந்திய போர்ச்சுகீசியன் பகுதிகளின் முதல் ஆளுநர். இவர் நீல கொள்கை, நீல நீர் கொள்கையை கொண்டு வந்தார். இவர் நீல நீர் கொள்கையை கொண்டு வந்தார். 1509இல் இவர் எகிப்தியர்களால் கொல்லப்பட்டார். அடுத்து பாருங்க, அல்போன்சா டி அல்புகர்க். ரெண்டாவதா யார் வராங்க? அல்போன்சா டி அல்புர்க். இவர் தான் இரண்டாவது போர்ச்சுகீசியனுடைய ஆளுநர். இந்தியாவின் உண்மையான போர்ச்சுகீஸ் அரசை அமைய அடித்தளமிட்டவர். உண்மையான போர்ச்சுகீசியனுடைய அரசை மைய அடித்தளமிட்டவர் இந்த அல்போன்சா டி அல்புகர்க். 1510இல் கோவாவை கைப்பற்றினார். 1511இல் மலக்காவை கைப்பற்றினார். விஜயநகர அரசுகளுடன் வணிக உறவை மேம்படுத்தினார். 1515இல் ஆர்மஸ் என்ற துறைமுகத்தை பாரசீக வளைகுடாவில் ஓகேங்களா கட்டினார். பாரசீக வளைகுடாவில் கட்டினார். யாரு? அல்புகர்க். இவர் தான் இரண்டாவது ஆளுநர். அடுத்து பாருங்க, சதி வழக்கத்தை ஒழிக்க வில்லியம் பெண்டிங் பிரபுக்கு முன்னோடி. அப்போ சதி ஒழிப்பு ரொம்ப ரொம்ப முக்கியமானது பாருங்க. சதி வழக்கத்தை ஒழிக்க வில்லியம் பெண்டிங் பிரபுக்கு முன்னோடியே இவர். ஓகேங்களா? அப்போ சதி ஒழிப்பினுடைய முன்னோடி யாரு? ஓகேங்களா? அல்புகர்க்கு. கோவா, டையூ டாமன், சால்செட் ஆகிய 4 போர் பகுதிகளை அமைத்தார். 4 போர் பகுதிகளை அமைத்தார். யாரு? போர்ச்சுகீசியர்கள். அடுத்து பாருங்க, இரண்டாவது யார் வராருங்கன்னு டச்சுக்காரர்கள். டச்சுக்காரர்கள் எந்த நாட்டை சார்ந்தவர்கள் கேட்டாங்கன்னா ஹாலந்து நாட்டை சார்ந்தவர்கள். 1602இல் நெதர்லாந்து கிழக்கிந்திய கம்பெனி உருவாக்கப்பட்டது. 1605இல் மசூலிப்பட்டணத்தில் முதல் வணிக தளத்தை நிறுவினார்கள். 1608இல் தேவனம்பட்டினம் முதல் வணிக தொழிற்சாலை அமைத்தார்கள். 1610இல் புலிக்காட்டு, அதாவது பழவேற்காடு என்ற இடத்தில் கோட்டையை அமைத்தார்கள். கோட்டையை அமைத்தார்கள். அடுத்து பாருங்க, 6, இந்தியாவில் டச்சுக்காரர்களின் தலைமையிடம் தலைநகரம் நாகப்பட்டினம். இந்தியாவில் டச்சுக்காரனுடைய தலைநகரம் நாகப்பட்டினம்.
அடுத்து பாருங்க, 7, அம்பாயனா. அம்பாயனா என்ற இடத்தில் ஆங்கிலேயர் வணிகர்களுக்கும் 2000 பேரை படுகொலை செய்தன. இது அம்பாயனா படுகொலை என அழைக்கப்பட்டது. அம்பாயனா படுகொலை என அழைக்கப்பட்டது. இது எப்போ நடந்ததுன்னா 1623 அம்பாயனா படுகொலை. அடுத்தது 1795 ஆங்கிலேயர்களால் இந்தியாவில் இருந்து டச்சுக்காரர்கள் வெளியேற்றப்பட்டன. ஆங்கிலேயர்களால் இந்தியாவிலிருந்து டச்சுக்காரர்கள் வெளியேற்றப்பட்டன. அடுத்து பாருங்க, ஆங்கிலேயர்கள். அடுத்தது ஆங்கிலேயர்கள் பாருங்க, ரொம்ப ரொம்ப முக்கியம். இவங்க தான் இந்தியாவில் முழு பகுதியை ஆட்சி பகுதியாக பிடிக்கிறாங்க. 1600, ஓகேங்களா, 1600 டிசம்பர் 31இல் ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனி குழு முதலாம் எலிசபெத் ராணியிடம் அனுமதி பெற்று இந்தியாவில் அமைத்தனர். இந்தியாவில் அமைத்தனர். அப்போ ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனி எப்போ தோற்றுவிச்சாங்கன்னா 1600 டிசம்பர் 31. ஓகேங்களா? வணிகம் செய்வதற்கு உரிமை கொடுத்தவர் முதலாம் எலிசபெத் ராணி. ஓகேங்களா? எலிசபெத் ராணி. அதை பார்த்தீங்கன்னா 15 வருடம். ஓகேங்களா? வணிகம் செய்யலாம், எந்த நாட்டுக்கு போனாலும் 15 வருஷம் வரைக்கும் வணிகம் செய்யலாம் அப்படின்னு சொல்லி அந்த பட்டயத்தை கையெழுத்திட்டு இந்தியாவிலிருந்து ஆங்கிலேயர் ஐரோப்பா கண்டத்திலிருந்து இந்தியாவுக்கு வணிகம் செய்ய வராங்க. 2 பாருங்க, சுக்கு, மிளகு, வாசனையான திரவியங்கள் போன்ற பொருட்களை வணிகம் செய்வதற்கு இந்தியாவில் வந்தன. இந்தியாவிற்கு வந்தன. 3, வில்லியம் ஹாக்கின்ஸ் என்பவர் 1609இல் ஜஹாங்கீர் அவைக்கு வணிகம் செய்ய அனுமதி கேட்டு வருகை புரிந்தார். ஃபஸ்ட்டு யார் வராங்க? வில்லியம் ஹாக்கின்ஸ் வராங்க. எப்போ? 1609இல். அப்போ இந்தியாவில் ஆட்சி செய்தவர் யாருன்னா ஜஹாங்கீர் அவைக்கு வணிகம் செய்ய அனுமதி கேட்டு வருகை புரிந்தார். அனுமதி ஃபஸ்ட்டு மறுத்துருவாங்க. ரெண்டாவது சர் தாமஸ் ரே என்பவர் ஜஹாங்கீர் அவைக்கு வந்து அனுமதி பெற்றார். அப்போ ரெண்டாவது முறையாக யார் அனுமதி பெறாங்க? சர் தாமஸ் ரோ என்பவர் ஜஹாங்கீரின் அவைக்கு வந்து அனுமதி பெற்றார். அதுக்கப்புறம் சூரத்து, அகமதாபாத்து, ஆக்ரா, பரோச் ஆகிய இடங்களில் வணிகத்தளம் அமைத்தன. 1639 சென்னப்ப நாயக்கர் என்பவரிடமிருந்து சென்னையை ஆங்கிலேயர்கள் வாங்கினர். அங்கு 1640இல் புனித ஜார்ஜ் கோட்டையை கைப்பற்றினார்கள். ஓகேங்களா? புனித ஜார்ஜ் கோட்டைங்கிற ஒரு அமைப்பை கட்டி அந்த பகுதியை ஆட்சி செய்கிறாங்க. 7, இங்கிலாந்து இளவரசர் இரண்டாம் சார்லஸ் போர்ச்சுகீசியரின் இளவரசி, போர்ச்சுகீசியனுடைய இளவரசி யார்? கேத்தரினா திருமணம் செய்தார். பம்பாயை பரிசாக பெற்றார். பம்பாயை பரிசாக பெற்றார். யார்? இங்கிலாந்து இளவரசர் இரண்டாம் சார்லஸ் போர்ச்சுகீசியர் இளவரசி கேத்தரினை திருமணம் செய்து மும்பாயை பரிசாக பெற்றார். அடுத்து பாருங்க, 8, கல்கத்தாவை உருவாக்கிய ஜாப் ஜார்னக் ஷார்னக் 1696இல் மூன்றாம் வில்லியம் என்பவரின் நினைவாக வில்லியம் கோட்டை அமைத்தனர். வில்லியம் கோட்டை அமைத்தனர். யாருடைய நினைவாக? மூன்றாம் வில்லியம் என்பவரின் நினைவாக வில்லியம் கோட்டை அமைத்தனர். எப்ப? 1696இல். அது 1700இல் பெயர் சூட்டினார். சர் சார்லஸ் ஹயர் வங்காளத்தில் உள்ள வில்லியம் கோட்டையின் முதல் ஆளுநர். சர் சார்லஸ் ஹயர் வங்காளத்தில் உள்ள வில்லியம் கோட்டையின் முதல் தலைவர். அடுத்து பாருங்க, டேனியர்கள் 1614இல் டேனியர் கிழக்கிந்திய கம்பெனி உருவாக்கினார்கள். 1620இல் தரங்கம்பாடியின் முதல் வணிகத்தலம். இவங்களுடைய தலைநகர் செராம்பூர். 1845 இவர்களின் வணிகத்தலங்கள் அமைத்ததையும் ஆங்கிலேயரிடம் ஒப்படைத்தனர். ஆங்கிலேயரிடம் ஒப்படைத்தனர். அடுத்து பாருங்க, பிரெஞ்சுக்காரர்கள். பிரெஞ்சுக்காரர்கள் இந்தியாவில் ஆங்கிலேயர்களை கடுமையாக எதிர்த்தனர். 1664 பிரெஞ்சு கிழக்கிந்திய கம்பெனி உருவாக்கினார்கள். 14ஆம் லூயி மன்னர் தலைமையில் இருந்த பொருளாதார ஆலோசகர் கால்பர்ட். யாரு? 14ஆம் லூயி தலைமையில் இருந்த பொருளாதார ஆலோசகர் கால்பர்ட் என்பவரால் தான் இந்த பிரெஞ்சு கிழக்கிந்திய கம்பெனி உருவாக்கப்பட்டது. அப்போதைய பொது இயக்குனர் பிரான்சிஸ் கரோ. 1608இல் முதல் வணிகத்தளம் அமைத்தனர். 1609இல் மசூலிப்பட்டணத்தில் வணிகத்தளம் அமைத்தனர். இவங்களுடைய தலைமையகம் பாண்டிச்சேரி. அப்போ பிரெஞ்சுக்காரனுடைய தலைமையகம் பாண்டிச்சேரி. முதல் ஆளுநர் யாருன்னு கேட்டாங்கன்னா பிரான்சிஸ் மார்டின். பிரான்சிஸ் மார்டின். இவங்களுடைய காலம் 1735இலிருந்து 1741 வரை.
பாருங்க, டியூப்ளோ பிரெஞ்சு கவர்னராக நியமனம் செய்யப்பட்ட ஆண்டு 1742. பிரெஞ்சுக்காரர்களின் ஆதிக்கத்தை நிலைநாட்டியவர். பிரெஞ்சுக்காரர்களின் ஆதிக்கத்தை நிலைநாட்டியவர் டியூப்ளே. யாரு? டியூப்ளே. அடுத்து பாருங்க, 12 17 1725இல் மாகி பகுதியும், எந்த பகுதி? மாகி பகுதியும், 1729 காரைக்கால் பகுதியும் கைப்பற்றினர். பிரெஞ்சுக்காரர்களில் இந்தியா விட்டு வெளியேறிய ஆண்டு 1955. 1955. அப்போ பாருங்க, போர்ச்சுகீசியனுடைய காலம், அதாவது இந்த அமைப்பில் வரிசையாக வந்தாங்க. யார்? போர்ச்சுகீசியர்கள், டச்சுக்காரர்கள், டேனியர்கள், ஆங்கிலேயர், பிரெஞ்சுக்காரர்கள். இந்த 5 பேர்த்துக்கும் ஓகேங்களா என்னென்ன போர் நடந்தது, ஆங்கிலேயர் முழுமையாக எப்படி ஓகேங்களா இந்தியாவை கைப்பற்றினா அப்படிங்கிற போரை தான் நம்ம இன்றைக்கி வீடியோவை பார்க்க போகிறோம். மிஸ் பண்ணாத பாருங்கள் ஓகேங்களா. முக்கிய போர்கள் இந்தியாவில் ஆங்கிலேயர் ஆட்சியில் நிறுவுறுத்தலும் அதன் விரிவாக்கமும். பாருங்க, கர்நாடகா போர், முதல் கர்நாடகா போர் 1746லேருந்து 1748 வரை. இரண்டாம் கர்நாடக போர் 1749லேருந்து 1754 வரை. மூன்றாம் கர்நாடக போர் 1758லேருந்து 1763 வரை. இப்போ பாருங்கள், ஒவ்வொரு போராக விரிவாக பார்ப்போம். முதல் கர்நாடகா போர் ஐரோப்பாவில் நடைபெற்ற ஆஸ்திரிய வாரிசுரிமை போர். ஆஸ்திரிய வாரிசு உரிமை போர் இது பார்த்தீங்கன்னா ஆங்கிலேயருக்கும் பிரெஞ்சுக்காரர்களுக்கும் இடையே நடந்தது. ஆங்கிலேயருக்கும் பிரெஞ்சுக்காரர்களுக்கும் இடையே நடந்ததுதான் முதல் கர்நாடகா போர். லாபூர் டாய், அதாவது பிரெஞ்சு கவர்னர் டியூப்ளேவும் இணைந்து சென்னையை கைப்பற்றினர். சென்னையை கைப்பற்றினர். ஆற்காடு நவாப் அன்வர்தீனும் அடையாறு என்ற இடத்தில் பிரெஞ்சு படைக்கும் எதிராக போரிட்டனர். இதில் டியூப்ளே என்பவர் வெற்றி பெற்றதால் அடையாறு வீரர் என்று அழைக்கப்பட்டார். அப்போ அடையாறு வீரர் என்று அழைக்கப்பட்டவர் டியூப்ளே. அடுத்து பாருங்க, 1748 அயலா சப்ளை உடன்படிக்கையின் மூலம் இப்போர் முடிவுக்கு வந்தது. அப்போ முதல் கர்நாடகா போர் எதன் முடிவுக்கு வந்தது? உடன்படிக்கையின் மூலம் முடிவுக்கு வந்ததுன்னா 1748 அயலா சப்ளை உடன்படிக்கையின் மூலம் முதல் கர்நாடகா போர் முடிவுக்கு வந்தது.
அடுத்து பாருங்க, இரண்டாம் கர்நாடக போர். பாருங்க, இரண்டாம் கர்நாடக போர் ஹைதராபாத் அரசை தோற்றுவித்தவர் நிஜாம் மூல்கத். ஆற்காடு மற்றும் ஹைதராபாத் அரண்மனையில் ஏற்பட்ட அரியணை போட்டி காரணமாகும். சந்தா சாஹிப்பு முஜபர் சங் பிரெஞ்சுக்காரர்களின் உதவியை நாடினர். அன்வருதீனும் நாசர் ஜங்கும் ஆங்கிலேயர் உதவியை நாடினர். இவங்க பிரெஞ்சுக்காரர், இவங்க ஆங்கிலேயர் உதவியை நாடினர். பிரெஞ்சு படை அன்வருதீனை கொன்ற ஆண்டு 1749. அப்போ பிரெஞ்சு படை அன்வருதீனை கொன்றது 1749. திருச்சியை சென்று ஆங்கிலேயரிடம் தஞ்சம் அடைந்தவர் அன்வருதீன் மகன், ஓகேங்களா, முகமது அலி. ஆற்காடு நவாப்பாக சந்தா சாஹிப், யாரு? சந்தா சாஹிப் பதவியேற்றார். 8. ராபர்ட் கிளைவ் என்ற ஆங்கில தளபதி 1751இல் ஆற்காட்டை தாக்கி கைப்பற்றினார். எனவே இவருக்கு ஆற்காடு வீரர். ஓகேங்களா? ஆற்காடு வீரர் யார்? Robert Clive. தஞ்சையில் சந்தா சாஹிப் கொலை செய்யப்பட்ட ஆண்டு 1752. பாண்டிச்சேரி உடன்படிக்கையின் மூலம் இப்போர் முடிவுக்கு வந்தது. அப்போ இரண்டாம் கர்நாடக போர் பாண்டிச்சேரி உடன்படிக்கையின் மூலம் முடிவுக்கு வந்தது. அடுத்தது மூன்றாம் கர்நாடக போர். மூன்றாம் கர்நாடக போர் ஐரோப்பாவில் நடைபெற்ற 7 ஆண்டு போர் காரணம். ஐரோப்பாவில் நடைபெற்ற 7 ஆண்டு போர் காரணம்தான் மூன்றாம் கர்நாடக போர். வந்தவாசி என்ற இடத்தில் சர் அயர்கூட் பிரெஞ்சு தளபதியான கவுண்டி டி லாலி புஷினை தோற்கடித்தார். அதனால் இவருக்கு வந்தவாசி வீரர் என அழைக்கப்பட்டார். அப்போ வந்தவாசி வீரர் யார்? சர் அயர் கூற்று. சர் அயர் கூற்று. இது பார்த்தீங்கன்னா பாரிஸ் உடன்படிக்கை மூலம் மூன்றாம் கர்நாடக போர் முடிவுக்கு வந்தது 1763இல். 1763இல். அப்போ 3 கர்நாடக போரும் 3 உடன்படிக்கையின் மூலம் முடிவுக்கு வந்தது. அடுத்து பாருங்க, பிளாசி போர். ரொம்ப ரொம்ப முக்கியமான போர் பிளாசி போர். 1756இல் ஜூன் 20, ஓகேங்க, 20இல் 146 ஆங்கிலேயரை இருட்டறையில் அடைத்து கொன்றனர். இது இருட்டறை துயரம் என அழைக்கப்பட்டது. இது இருட்டறை துயரம் என அழைக்கப்பட்டது. 1757 ஜூன் 23 பிளாசி போர். 1757இல் ஜூன் 23, 1757 ஜூன் 23 பிளாசி போர். யார் யார்? சிராஜ் உத்தலாவுக்கும் ஆங்கிலேயருக்கும் நடைபெற்றது.
சிராஜ் உத்தௌலா தோல்வி அடைந்தார். சிராஜ் உத்தௌலா தோல்வியை அடைந்தார். மீர் ஜாபர் வங்காள நவாப்பாக நியமனம் செய்யப்பட்டார். மீர் ஜாபர் வங்காள நவாப்பாக நியமிக்கப்பட்டார். ஆங்கிலேயர்கள் இந்தியாவில் காலூன்றிய காரணம். ஆங்கிலேயர் இந்தியாவில் காலூன்றிய காரணமாக இருந்த போர் பிளாசி போர். அப்போ ஆங்கிலேயர் இந்தியாவில் காலூன்றி காரணமாக இருந்த போர் பிளாசி போர். அது 1757 நடைபெற்றது. அடுத்து பாருங்க, பக்சார் போர் எப்போ? 1764 அக்டோபர் 22. மீர்ஜாபூரை நீக்கிவிட்டு மீர் காசிம் என்பவரை ஆங்கிலேயர் பதவியில் அமர்த்தனர். மீர் காசிம், சீஜா உத்தௌலா, இரண்டாம் ஷா ஆலம் ஆகியோர் இணைந்து ஆங்கில தளபதி தாமஸ் மன்ரோவை எதிர்த்தனர். இது அலகாபாத் உடன்படிக்கையின் மூலம் போர் முடிவுக்கு வந்தது. அப்போ பக்சார் போர் 1764 நடந்தது. இந்த போரினுடைய முடிவில் அலகாபாத் உடன்படிக்கையின் மூலம் போர் முடிவுக்கு வந்தது. எப்போனா 1765. ஓகேங்களா? இந்த உடன்படிக்கையின் மூலம் ஓகேங்களா, மற்ற அரசர்களிடமிருந்து ஒரு பத்திரமா போட்டு எழுதி ஆங்கிலேயருடைய முழு கட்டுப்பாடும் ஆங்கிலேயர் கையில் வந்தது இந்த பக்சர் போரின் மூலம். அடுத்தது மைசூர் போர் பாருங்க. முதல் மைசூர் போர் ஆண்டு பாரு, 1767லேருந்து 1769 வரை. சென்னை. ஹைதர் அலிக்கு எதிராக ஆங்கிலேயர்கள், ஹைதராபாத் நிஜாம், மராத்தியர்கள் போரிட்டன. ஹைதர் அலி பிறந்த ஆண்டு 1722. ஹைதர் அலியுடைய மகன் திப்பு சுல்தான். ஹைதர் அலியினுடைய மகன் திப்பு சுல்தான். சென்னை உடன்படிக்கை மூலம் இப்போர் முடிவுக்கு வந்தது. அப்போ முதல் மைசூர் போர் சென்னை உடன்படிக்கையின்படி போர் முடிவுக்கு வந்தது. அடுத்து இரண்டாம் மைசூர் போர் பாருங்க, 1780லேருந்து 1784 வரை. 1781இல் சர் அயர்கூற்று என்பவரை ஹைதர் அலி தோற்கடிக்கப்பட்ட இடம் போர்ட்டோனோவா. எந்த இடம்? போர்ட்டோ நோவா. ஹைதர் அலி புற்றுநோய் காரணமாக மரணமடைந்தார். எப்போ? 1782இல் புற்றுநோயின் காரணமாக ஹைதர் அலி மரணமடைந்தார். இது இரண்டாம் உடன்படிக்கை மங்களூர் உடன்படிக்கையின் மூலம் இப்போர் முடிவுக்கு வந்தது. அப்போ முதல் மைசூர் போர் ஓகேங்களா சென்னை உடன்படிக்கை, இரண்டாம் மைசூர் போர் மங்களூர் உடன்படிக்கை. இரண்டாம் மைசூர் போர் மங்களூர் உடன்படிக்கையின் மூலம் போர் முடிவுக்கு வந்தது. அடுத்தது மூன்றாம் மைசூர் போர் 1790லேருந்து 1792 வரை.
திப்பு சுல்தான் பிரான்ஸ் மற்றும் துருக்கியர்களிடமிருந்து ஆங்கிலேயரை எதிர்க்க ஆதரவு கேட்டார். இவங்களுடைய தலைநகரம் ஸ்ரீரங்கப்பட்டினம். 1792இல் ஸ்ரீரங்கப்பட்டன் உடன்படிக்கையின் மூலம் மூன்றாம் கர்நாடக போர் முடிவுக்கு வந்தது. அடுத்தது நான்காம் கர்நாடக போர் 1799. பிரெஞ்சு கொடியை உயர பறக்க விட்டதால் மாவீரர் என அழைக்கப்பட்டவர் திப்பு சுல்தான். பிரெஞ்சு கொடியை விட உயர பறக்க விட்டதால் மாவீரர் என திப்பு சுல்தான் அழைக்கப்பட்டார். 1799 மார்ச் 15இல் ஹெரிஸ் தோற்கடிக்கப்பட்டார். 1799 மே 4 ஸ்ரீரங்கப்பட்டணம் முற்றுகையிடப்பட்டு கொல்லப்பட்டார். அப்போ இவர் மைசூர் புலி என அழைக்கப்பட்டார். திப்பு சுல்தான மைசூர் புலி என அழைக்கப்பட்டார். நீலகிரியில் உள்ள துர்க்கு கோட்டை, நீலகிரியில் உள்ள துர்க்கு கோட்டையை திப்பு சுல்தான் காலத்தில் கட்டப்பட்டது. மானவல்லி ஸ்ரீரங்கப்பட்டணம் உடன்படிக்கையின் மூலம் இப்போர் முடிவுக்கு வந்தது. இப்போர் முடிவுக்கு வந்தது. அடுத்து பாருங்க, மராத்திய போர். மராத்திய போர், முதல் மராத்திய போர் 1766லேருந்து 1782 வரை. மராட்டியர்கள் மாக்கியவழி நானா பட்னாவிஸ். உடன்படிக்கை 1776 பூரந்தர் உடன்படிக்கை. இந்த போர் சால்பை உடன்படிக்கையின் மூலம் முடிவுக்கு வந்தது. முதல் கர்நாடக போர் சால்பை உடன்படிக்கையின் மூலம் முடிவுக்கு வந்தது. இரண்டாம் மராத்திய போர், முதல் மராத்திய போர் சால்பை உடன்படிக்கையின் மூலம் முடிவுக்கு வந்தது. அப்போ முதல் மராத்திய போர் எதன் மூலம் முடிவுக்கு வந்ததுன்னு கேட்டாங்கன்னா சால்பை உடன்படிக்கையின் மூலம். இரண்டாம் மராத்திய போர் 1803லேருந்து 1805 வரை. இது பஸ்ஸின் உடன்படிக்கையின் மூலம் இரண்டாம் மராத்திய போர் முடிவுக்கு வந்தது. மூன்றாம் மராத்திய போர் பாருங்க, மான்டாசீர் உடன்படிக்கையின் மூலம் முடிவுக்கு வந்தது. மான் டாசீர் உடன்படிக்கையின் மூலம் முடிவுக்கு வந்தது. ஓகேங்களா? இத்துடன் பார்த்தீங்கன்னா ஓகேங்களா, ஐரோப்பியர் வருகை அதை பார்த்தீங்கன்னா 5 பேர் வந்தாங்க. அவங்க எந்தெந்த போர்லாம் செஞ்சாங்க, அதில் கடைசியாக நிலச்சி நின்றவங்க யாருன்னா ஆங்கிலேயர் தான். ஆங்கிலேயர் தான் ஃபுல் கண்ட்ரோல். அதாவது பிளாசி போர், பக்சார் போரின் மூலம் இந்தியாவினுடைய முழு கண்ட்ரோலும் ஆங்கிலேயர் பெற்றுள்ளார். ஓகேங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. தொடர்ச்சியாக அடுத்த வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். நன்றி, வணக்கம்.